Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? என்ன பேச போகிற? பாட்னா பைரேட்ஸ் தான் டாக் ஆஃப் the down. நம்ம இல்லை sudhakarpalanituskers பிரமாதப்படுத்திட்டார்ல. நேற்று 10 பாயிண்ட் எடுத்தார். சூப்பர் 10 இது ஜெய்ப்பூருக்கு எதிராக. அது எதுக்கு எதிராக? ஜெய்ப்பூருக்கு எதிராக. ஆமாம், நம்பர் 1 டீம் அது, நம்பர் 1 டிஃபென்ஸு. உங்களுக்கு தெரியும், அர்ஜுன் தேஷ்வால்லாம் லேடரில் நம்பர் 1ல் இருக்காங்க. குவாலிஃபயர் ஆன டீமுக்கு எதிராக இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது is not a easy thing. Pawan Sehrawat பாருங்கள், என்ன கேட்டால் அவர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. நீங்கள் நிறைய பேர் அவர் ஃபார்ம்லேயே இல்லைங்கிறீங்க. 150 பாயிண்ட்டை இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. அவரே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், இன்ஜுரிலேருந்து வந்ததுக்கப்புறம் நீங்களாம் மறந்துடுறீங்க, आप लोग भूल गए कि मैं इंजरी एक साल नहीं खेला, ஒரு வருஷம் நான் விளையாடல, இன்ஜுரி அந்த அளவுக்கு படுத்துச்சுன்னு. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சுதாகர் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து பர்ஃபார்ம் பண்ணார் பார்த்தீங்களா, ஹேட்ஸ் ஆஃப். அதை பேக்கப் பண்ணுறாங்க பாருங்கள் மேனேஜ்மெண்ட் அண்ட் கோச், அது இன்னொரு ஹேட்ஸ் ஆஃப். அதுதான் ரொம்ப முக்கியம். ரைட், சுதாகர் என்ன கேள்வி கேட்டாங்க அதை சொல்லு, மற்றதை பேசிட்டு இருக்கீங்களா? சுதாகர் ஆல்ரெடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டுட்டோம். கோச்சும் கேப்டன் சச்சின் என்ன சொன்னாங்க டீம் பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் அவங்க சுதாகரை பற்றி என்ன சொன்னாங்கன்றதும் பேசியிருக்கேன். இது சுதாகர் என்ன சொன்னாருன்னு பேச போகிறேன். பதில் தமிழில் தான் சொன்னார், பட் கேள்விகள்லாம் ஹிந்தியில் தான் இருந்தது. ஸ்பான்டேனியஸாக பதில் சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது இன்டர்வியூ. ரைட், அவர் என்ன கேட்டாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார் சவுத்தில் அப்படின்னாரு ஒருத்தர். ஆமாம், பிகேஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீ ஒரு ஸ்டார் பிளேயர், ஸோ எல்லா கண்ணும் உன் மேலே தான் இருந்தது, எப்படி நீ பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன்னு. அண்ட் இன்ஃபேக்ட் பாட்னாவை பாட்டம் ஆஃப் the டேபிள்லேருந்து டாப் 4 கொண்டு போயிட்ட நீ, அதுக்கு நீ தான் காரணம்னு ஸ்ட்ரெயிட்டாகவே இதில் கேட்குறாங்க. பாட்டமில் இருந்துட்டு சரண் டாப் 4 கொண்டு போனதுக்கு நீ காரணம், அது ரொம்ப நல்லா விளாண்ட, ஸோ எப்படி ஃபீல் பண்ணுற இதை? உங்களுக்கு ஃபஸ்ட்டு சீசன் வேறு இது ப்ரோ kabaddi, இவ்வளோ பெரிய க்ரௌடு, இவ்வளோ பெரிய கவரேஜ், இவ்வளோ பெரிய மீடியாவுக்கு முன்னாடி நீ விளாண்டது இல்லை. அண்ட் இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? அண்ட் ப்ரெஷர் இருந்தது அவன் மேலே, அண்டர் ப்ரெஷர் விளாண்டியா என்ன, அதை பற்றி கொஞ்சம் விவரிய சொல்ல அப்படின்னு கேட்டாங்க. ஹிந்தியில் கேட்டாங்க. தமிழ் பதிலாக தான் சொன்னார். அவர் கரெக்டாக தான் சொன்னார். மேனேஜ்மெண்ட் அண்ட் கோச் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அது எல்லோரும் சொல்கிறதா, பட் இவர் சொல்கிறதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். மேனேஜ்மெண்ட் அண்ட் கோச் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. நான் தமிழ் தலைவாஸுக்கு எதிராக விளையாடும் போது இன்ஜூரி ஆகிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அப்பயே சொன்னாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க சொன்னாங்க 4 மேட்சுக்கு அப்புறம் நீ விளையாட முடியும் அப்படின்னும் போது கோச்சும் மேனேஜ்மெண்ட்டும் சொன்னாங்க, கேப்டனும் நீ கண்டிப்பாக ஜெய்ப்பூருக்கு எதிராக விளையாடுவ. அப்போ இன்ஜூரி ஆன அன்றைக்கே எப்படி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீ கண்டிப்பாக விளையாடுவ ஜெய்ப்பூருக்கு, ஜெயிச்சும் கொடுப்ப. ஸோ ஜெயிச்சா நம்ம 4th place விளையாடுவோம், அதனால் நீ ஜெயிக்கிறோம், நீ கண்டிப்பாக வேணும், ரெக்கவர் ஆகிவா, அது வரைக்கும் ப்ராக்டிஸ் கூட வர வேணான்னாங்களாம். அதனால தான் சொல்கிறேன் அந்த மேனேஜ்மெண்ட் கோச் எப்படி பேக்கப் பண்ணுறாங்கன்னு. நான் ப்ராக்டிஸ் கூட நீ வர வேணாம், ஏன்னா இன்ஜுரி திருப்பி பெருசாகிடும், அதனால் ரெஸ்ட் எடுன்னாங்க. நான் ப்ராக்டிஸ் கூட போகல, எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு ஃபுல் ட்ரீட்மெண்ட் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் ரெக்கவர் ஆகிறது ஈஸியாக இருந்தது. விளையாடும் போது எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் வந்தது. என்னை சப்போர்ட் பண்ண டீம் என் பின்னாடி இருக்குது, கேப்டன் இருக்கார், கோச் இருக்கார், மேனேஜ்மெண்ட் இருக்குன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுவோம், எனக்கு ப்ரெஷர் இல்லைன்னு ஒத்துக்கிட்டார் அவர். It's a good player, ஏன்னா அதை பற்றி ஒரு கவலை இல்லை. பட் என்னதான் நீங்கள் பழனி டஸ்கருக்கு விளையாடணும், அதுலேயும் எதிர வந்து நிறையா எதிர் டீம்லாம் நார்த்துலேருந்து வந்தாங்க இல்லையா, அதனால் அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் இந்த மீடியா அட்டென்ஷன் எதிர் அபிஷேக் பச்சன் வேறு உட்காந்துருக்காரு இந்த மேட்ச்சில். ஆமாம், ஜெய்ப்பூரில் எவ்வளோ பெரிய ஆள் அமிதாப் பச்சன் பையன், இவர் விளையாடுறதை பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு, அடுத்த சீசன் தூக்கி இல்லாமல் வேறு நம்ம. Anyway, jokes apart. And அந்த இதில் விளையாடுறது it's not easy. பேசுறது ஈஸி, அங்கே விளையாடுறது பொதுவாகவே கஷ்டம். அதுவும் நீங்கள் வந்து அவ்வளோ சான்ஸ் கிடைக்காது. இப்போ நம்மளே பாருங்கள், மாசான முத்து, அல்லூர் சதீஷ், செல்வமணி சான்ஸே கிடைக்கலையே நம்ம ஓன் டீமில். இவரை பாருங்கள் எந்த அளவுக்கு பேக்கப் பண்ணுறாங்க. அதான் அபிஷேகம் மட்டும்தான் நம்ம விளையாடிட்டு இருக்கோம். பள்ளியை தூக்கி அவர் மேலே போடுறதுக்கு தான். இல்லைன்னா நீங்கள் அவர் பர்ஃபார்மன்ஸ் 18 மேட்ச்சில் 30 பாயிண்ட், இவரெல்லாம் ஒரே மேட்ச்சில் 10 பாயிண்ட் எடுத்துன்னு போகிறாரு. ரைடரும்பீங்க, ஓகே. டிஃபென்ஸ் 18 மேட்ச்சில், அது 18 மேட்ச்சில் அபிஷேக் ஒரு மேட்ச்சில் 7 பாயிண்ட், அதை மைனஸ் பண்ணிட்டுங்க. அப்போ அப்படி பார்த்தா 17 மேட்ச்சில் 23 பாயிண்ட்டு, 1.25 பாயிண்ட் ஒவ்வொரு மேட்சுக்கும். எங்கேருந்து ஜெயிக்கிறது? அப்பப்போ ஆதவங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பட் சுதாகர் கரெக்டான டீமுக்கு தான் போயிருக்காரு. அவங்க அடிக்கடி அவங்க கோச்சு சொல்கிறது தான், நாங்கள் 1.5 மாதமாகவே பார்த்தோம் அவரை ப்ராக்டிஸில், வெரி குட் பிளேயர், லம்பர் ரேஸ்கா கோடானா ரொம்ப தூரம் ஓட போகிற ஒரு குதிரை, வெரி குட் பிளேயர், கண்டிப்பாக எல்லா மேட்சஸும் நாங்கள் விளையாடணும், நான் முதலே முடிவு பண்ணிட்டோம்னு நிறைய கான்ஃபரன்ஸில் அவங்க சொன்னாங்க. அதுவும் செஞ்சு காமிச்சிட்டார்ல. சூப்பர் 10. நம்ம முத்துவும் சதீஷ் வேணா அவங்களும் எடுத்திருப்பாங்க. குட் மாமா மின்னல் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போனால் இவங்க பாருங்க சச்சினை உட்கார வச்சுட்டு இவர் உள்ளே அனுப்புகிறாங்க. ஏன்னா எதிர வந்து புதுசாக ஒரு கவர் கிட்ட வந்திருக்காரு, ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறாரு அந்த கேஎஸ் அபிஷேக், நீ போன்னு. இது பேர் தான் கான்ஃபிடன்ஸ், இது பேர் தான் பிளானிங், இது பேர் தான் ஸ்ட்ராட்டஜி. புரியுதுங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்து டைகர் கா ஹுக்கும்லாம் சொன்னால் பத்தாது. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெல் பிளேயர்டு சுதாகர், நீங்களும் நம்ம ஊருக்காரர் தான், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், வாழ்த்துக்களை சொல்லுவோம். நம்ம ஆள் நம்ம பசங்க போய் ஜெயிக்கிறாங்களா? கேலோ இந்தியாவில் கூட கேர்ள்ஸ் kabaddi பிரமாதப்படுத்திட்டாங்க. நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல ஃபியூச்சர் இருக்குது. சுதாகர் வெரி சூன் நீங்கள் இந்தியாவுக்கு விளையாடணும். இதுதான் எங்களோட ஆசை, எங்களோட விருப்பம், எங்களோட wishes is always there. We are with you Sudhakar. Right, சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேட்சை பார்த்தீங்களா? இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்க்கணும்னா உங்களோட அஃபிஷியல் யூடியூப் சேனலில் இருக்குது பிகேஎல்து, போய் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.